நவராத்திரியோட மூன்றாவது நாள்ல துர்கா தேவியின் அவதாரமான சந்திரகண்டா தேவியையும் சவுத்துல இங்கே வாராகி அம்மனையும் வழிபாடு செய்வோம். வராக மூர்த்தியோட பெண் அவதாரம் என்றும் அன்னை பராசக்தியோட போர்ப்படை தளபதியா இருந்து அன்னைக்கு வெற்றி வாங்கி தந்தவள் தான் வாராகி அம்மன் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. வாராகி அம்மனை வழிபட்டோம்னா வீரம், வெற்றி, பலம்னு எல்லாம் கிடைக்கும். முதல் நாள்ல சைலபுத்திரி தேவியா அவதாரம் செய்து, இரண்டாவது நாள்ல பிரம்மச்சாரிணியா சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருந்து, மூன்றாவது நாள்ல சந்திரகண்டா தேவியா சிவபெருமான திருமணம் செய்து கொள்றாங்க துர்கா தேவி. சந்திரகண்டா தேவி சிவபெருமான திருமணம் செஞ்சதுக்கு அப்புறம் சிவபெருமானோட பிறை நிலவை தன்னோட நெற்றியில் சூடிக்கிட்டாங்க. அம்பாளோட நெற்றியில் இருக்கும் பிறை நிலவு அப்படிங்கிறது ஞானத்தையும் மன அமைதியையும் தரக்கூடியது. அம்பாள் வரும்போது எழும் மணியின் ஓசை வீட்டில் இருக்க எதிர்மறை சக்திகள் எல்லாத்தையுமே விரட்டக்கூடியது. சந்திரகண்டா தேவி 10 திருக்கரங்களுடன் பலவித ஆயுதங்களையும் தாமரை மலரையும் ஏந்தி காட்சி தராங்க.